நாங்கள் அஹ்லுல் ஹதீஸ், நாங்கள் ஸலஃபி என்று பேசும் சகோதரர்கள் கவனிக்கவும். அஹ்லுல் ஹதீஸ் என்றால் ஹதீஸை சுமந்த மக்கள். இது சஹாபாக்களை குறிக்கும். ஆனால் இன்று அஹ்லுல் ஹதீஸ் என்று சொல்லும் பொதுமக்கள் இயக்கங்களால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதை காண முடிகிறது. சலஃப் என்றால் முன் போனவர்கள், அதாவது நபியும் சஹாபாக்களும் தாபியின் தபவுத் தாபியின் தபவுல் அத்பா இந்த அடிச்சுவட்டை பின்பற்றி பிடித்து வாழ்ந்து வருபவர்களை சலஃப் என்று அடையாளமாக சுன்னாஹ்வின் இமாம்கள் காட்டினார்கள். ஆனால் தற்போது இந்த அஹ்லுல் ஹதீஸ் சலஃப் நாங்கள்தான் என்று இயக்கவாதிகளின் அழைப்பாளர்கள் பேசுவது அபாய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் ஏற்பட்ட தாக்கங்கள், முஸ்லிம்களுக்கு நேர்வழி எது என்று தெரியாமல் போய்விட்டது, வழிகேடு எது என்பது தெரியாமல் போய்விட்டது. அல்லாஹ்விற்கும் ரசூலுக்கும் மாறு செய்யும் சூழல் ஏற்படுகின்றது. மத்தில் கண்மூடித்தனம் வளர்ந்து அறியாமையும் பரவிவிட்டது. தகுதியற்ற அழைப்பாளர்களிடத்தில் பொதுமக்கள் மார்க்க கேள்வி கேட்பதும் அதற்கு அந்த தகுதியற்ற அழைப்பாளர் பதிலளிப்பதனாலும் தானும் வழிகெட்டு மக்களையும் வழிகெடுக்கும் ஒரு அபாய சூழல் தற்காலத்தில் தமிழ் முஸ்லிம்களிடையே ஏற்பட்டுள்ளது. ஆகவே இவ்வாறான காலகட்டத்தில் அஹ்லுல் ஹதீஸ் ஸலஃபி என்று சொல்லும் சகோதரர்கள் ஒவ்வொருவரும் அனைத்து பிரிவினைவாதிகளையும் விட்டு தனித்து வாழ்வது ஆக முக்கிய கடமையாகின்றது.